லஞ்சுக்கு வந்து இந்த பூண்டு சாதம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும். சும்மா சாப்பிடவே இந்த சாதம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. மிக்சி ஜாரில் வந்து ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு சேர்த்தா போதும், ரொம்ப நிறைய வேண்டாம். ஏலக்காய் வந்து 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. லவங்கம் வந்து பெரிய துண்டாக இருந்தால் பாதி சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க. 2 கிராம்பு சேர்த்துடலாம். பிரிஞ்சி இலை வந்து ஒரு சின்ன துண்டாக பிச்சு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து பூண்டு சேர்க்கணும். ஒரு 15 பல் பூண்டு சேர்க்குறேன். 15 பல் பூண்டு வந்து 2 கப்பு வடித்த சாதத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதில் வந்து மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் வந்து சாதா மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சாதம் கொஞ்சம் ரெட் கலரில் இருக்கிறதுக்கு மஞ்சள் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கும் குறவாக சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்கல, சும்மாவே அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். கடாயில் வந்து கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் இல்லைன்னா எண்ணெய் மட்டும் சேர்த்தா கூட போதும். நான் இப்போ ஒரு துண்டு பட்டரும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா சூடான பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா பூண்டெல்லாம், அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கிடணும். இந்த பச்சை வாசனை போக நல்லா வதக்கிடலாம். பூண்டெல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிடணும். இல்லைன்னா பூண்டு வாசனையாக இருக்கும். இதை நல்லா வதங்கின பிறகு ஒரு அரை கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு வந்து உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டுது. இந்த டைமில் 3 முட்டை வந்து நல்லா அடித்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். முட்டை உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் இதுக்கு பதில் மஷ்ரூம் சேர்க்கலாம், பன்னீர் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி முட்டை சேர்த்துருக்கேன். முட்டையை போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கிண்டி இந்த உதிரி உதிரியாக வரணும், அந்த அளவுக்கு கிண்டி விட்டுட்டு இப்போ நல்லா வடித்து ஆற வச்ச நான் பொன்னி அரிசி சாதம் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு பாசுமதி அரிசி சாதம் வேணும்னா அது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பொன்னி அரிசி சாதம் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. மசாலாலாம் வந்து இந்த சாதத்தில் பிடிக்கணும். இடையில இடையில கிண்டி விட்டுட்டு கடைசியில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை நல்லா சின்னதாக வெட்டி சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி இறக்கிருங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.